அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
இன்னும் உலமாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா படைப்புகளை படைத்தான். அவனுடைய ஆற்றலை வெளியாக்குவதற்காக வேண்டி அவர்களுக்கு ஜீவனம் கொடுத்து வருகிறான். தன்னுடைய கொடையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அவர்களை மவுத்தாக்கி வைக்கிறான். அவன் எல்லோரையும் அடக்கி ஆளுகிறவன் என்பதை வெளிப்படையாக்குவதற்காக வேண்டி அந்த படைப்புகளுக்கு நன்மை செய்து வருகிறான். அவனுடைய நேர்மையையும் நன்மையையும் வெளியாக்குவதற்காக வேண்டி படைப்புகளையும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் படைத்தான். இப்னு அப்பாஸ் கூறுகிறார், அல்லாஹ் சுப்ஹான் தாலா ஈசா அலைஹி சலாத்திற்கு வஹி இறக்கி வைத்தான். ஈசாவே, முகம்மதைக் கொண்டு நீரும் நம்பிக்கை கொள்ளும், உம்முடைய உம்மத்துக்களையும் நம்பிக்கை கொள்ளச் சொல்லும். முகம்மது இல்லாமல் போனால் ஆதமை நான் படைக்க மாட்டேன். முகம்மதை படைக்காமல் போனால் நரகத்தையும் சுவர்க்கத்தையும் நான் படைக்க மாட்டேன்.
அர்ஷை தண்ணீர் மேலே படைத்தேன்.
அர்ஷு தழும்பியது. பிறகு அதன் பெயரில் லாயிலா இல்லல்லா முகம்மது ரசூலுல்லா என்கிற கலிமாவை எழுதினேன். அந்த அர்ஷு ஒடுங்குதலாக நின்றது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கே.